ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் புதன் பகவான அதிபதியாக கொண்ட kanni ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதல்ல நினைவுக்கு வருவது அம்மன் கோவில்களில் நடைபெறும் திருவிழாக்களும் ஆடி ஆஃபரில் துணி கடைகளில் கிடைக்கும் ஆஃபர்னு தான் ஞாபகம் வரும். ஆனால் இவ்வளவு சிறப்புமிக்க மாதம் 12 மாதத்திலேயே இந்த ஆடி மாதம்னு சொல்லலாங்க. ஏன்னா அவ்வளவு சிறப்பான நாட்கள் வருது. அந்த நாட்களில் நாம் என்ன செஞ்சால் நம்மளோட வாழ்க்கையை நம்ம மென்மேலும் மெருகேற்றிக்க முடியும் அப்படிங்கிறதையுமே இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அறிவுத்திறனை அள்ளி தருகின்ற குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த kanni ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சூரியனும் குருவும் உங்களுக்கு நன்மையை வழங்க காத்துட்ருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமையுங்க. இது வரைக்கும் எவ்வளவோ கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்த போதுமே பெரிய ஒரு மன கஷ்டங்களுக்கு ஆளாகியிருப்பீங்க. ஆனால் எப்படா நம்ம வாழ்க்கை முன்னேறும் அப்படிங்கிற ஒரு மனக்கவலையில் இருந்திருப்பீங்க. என்னடா இந்த நிலைமை மாறும், எப்போ மாறும் அப்படிங்கிற வருத்தம் உங்களை போட்டு ரொம்பவும் பாடாப்படுத்தியிருக்கும். இவ்வளவு வருத்தங்களுமே உங்களுக்கு இந்த மாதம் மாறும் நிலை வந்திருக்கு. சூரியனும் குருவும் உங்களுக்கு நன்மை தருவாங்க. மேலும் இதோட நீங்கள் வந்துட்டு நரசிம்மர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தீங்களா உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து தடைகளுமே உடைபட்டு உங்களது வாழ்க்கை மென்மேலும் மெருகேற்ற நரசிம்மர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லேயுமே நரசிம்ம பகவானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. மேலும் kanni ராசியில் உள்ள உத்திரம் 2, 3, 4 பாதம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனால் உங்களோட அனைத்து விருப்பங்களுமே நிறைவேறும் மாதம் இந்த ஆடி மாதம்ங்க. வேலையில் இது வரைக்கும் ரொம்பவும் கஷ்டம் இருந்திருக்கும். அந்த கஷ்டங்கள் எல்லாமே குறைந்து கொஞ்சம் சுலபமாக நீங்கள் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து சேருங்க. இது வரைக்கும் வழக்கு பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வராமல் ரொம்பவும் கஷ்டத்தில் இருந்திருப்பீங்க. இந்த மாதம் அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவிற்கு வரும். உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க நீங்கள் துர்க்கையம்மன் வழிபாடை மேற்கொண்டீங்கன்னா கட்டாயம் அந்த நல்லது உங்களுக்கு நடக்கும். மேலும் படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லாமல் ஏதாவது ஒரு வேலை செஞ்சிட்ருக்கோம், எப்போ தான் வந்துட்டு எனக்கான வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இந்த முறை கட்டாயம் நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை செஞ்சிட்ருக்கவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் மன நிறைவு அடையக்கூடிய மாதமாக அமையும். வேலை பளு குறைஞ்சி நீங்கள் உற்சாகமாக வேலை செய்வீங்க. மேலும் வேலை இல்லாதவங்களுக்கு எதிர்பார்த்த இடங்களிலிருந்து வேலை வாய்ப்பு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் படிப்படியாக குறைந்து மன மகிழ்ச்சி உண்டாகும் உங்களது குடும்ப சூழ்நிலை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரிந்த உறவினர்கள் உங்களை தேடி வந்து பேசுவாங்க. பிரிந்த உறவினர்கள் ஒன்று கூடி மன மகிழ்ச்சி அடையக்கூடிய மாதமாகவுமே அமையுங்க இந்த மாதம். அது மட்டும் இல்லாமல் kanni ராசியில் உள்ள உங்களுக்கு மிகவும் சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அடுத்து kanni ராசியில் உள்ள அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா குரு பகவான பார்வை உங்களோட ராசியில் உண்டாகுதுங்க.
குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு உண்டாகிறது மூலம் உங்களது செல்வாக்கு நிலை அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் உயர்ந்து காணப்படும். உங்களுக்கும் கூடவே இதுவரைக்கும் வேலையில் இருந்த அனைத்து கஷ்டங்களும் துன்பங்களும் விலகி வேலை பளு அப்படிங்கிறது குறைஞ்சு காணப்படும். உங்களோட மனதில் இதுவரைக்கும் நிறைய குழப்பங்கள் வந்திருக்குங்க. என்னடா எப்படி நம்ம இந்த வாழ்க்கையை கொண்டு போக போகிறோம் அப்படின்ட்டு ரொம்பவும் குழம்பிகிட்டே இருந்திருப்பீங்க. அந்த குழப்பமான சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு விலகுது. உங்களது வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படும். உங்களோட உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள் படிப்படியாக குறைஞ்சி மருத்துவ செலவுகள் உங்களுக்கு குறையுங்க. மேலும் இதன் மூலம் நீங்கள் மன மகிழ்ச்சி அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே ரொம்பவும் சாதுரியமாக செயல்பட்டீங்கன்னா கட்டாயம் நீங்கள் நினச்சதை சாதிக்குவீங்க. அடுத்தது வரவு அப்படின்னு பார்த்தா உங்களோட தொழில் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். இதன் மூலம் வரவு அதிகரித்து காணப்படும். இதுவரை கட்ட முடியாமல் ரொம்பவும் கஷ்டத்தில் இருந்திருப்பீங்க கடன்களை. அந்த மாதிரியான விஷயங்கள் இனிமேல் உங்களை பாதிக்கவே பாதிக்காதுங்க. வரவு அதிகரிக்கும் போது உங்களுக்கு இருக்கிற கடன்களை அடைச்சிட்டிங்களா உங்களது வாழ்க்கை வளமானதாக அமையும். அடுத்து கன்னி ராசியில் உள்ள சித்திரை 1, 2ஆம் பாதம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு எப்படி இருக்குது காலம் அப்படின்னு பார்த்தா உங்களோட விருப்பங்கள் அப்படிங்கிறது பூர்த்தியாகும் மாதம் இந்த மாதம் அப்படின்னே சொல்லலாங்க. மன வருத்தத்தில் இருந்து எப்படிடா மீண்டு வரப்போகிறோம்னு நினச்சிட்டு இருந்த உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு இந்த மாதம். உங்களோட தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் எவ்வளவோ தடைகள் ஏற்பட்டிருக்கும். இந்த தொழிலே வேண்டாம், விட்டுட்டு எங்கேயாவது போயிடலாம் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் ரொம்பவும் வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த பிரச்சனை எல்லாமே உங்களை விட்டு விலகும் மாதம் இந்த மாதங்க. உங்களது தொழிலில் ஏற்படும் பிரச்சனைகளை விளக்க நீங்கள் பைரவர் வழிபாடு மேற்கொண்டீங்கன்னா கட்டாயம் அனைத்து தடைகளுமே உடைபடும். மேலும் கன்னி ராசியில் உள்ள அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி பலன்கள் நல்லா இருக்கோ அது போல தாங்க உங்களுக்குமே அமைஞ்சிருக்கு. உங்களோட தொழில் வியாபாரத்தில் இருந்த அனைத்து தடைகளுமே விலகி சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். பணவரவு அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கிறது மூலம் பணவரவுமே அதிகரித்து காணப்படும். இது வரைக்கும் கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டிருந்த கடன்களை அடைக்க இந்த மாதத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும்னே சொல்லலாங்க. உங்களுக்கு சொத்து பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையாக இருந்திருக்கும். எப்படா வரும், இதை வச்சு நம்ம கடன் அடைக்கலாம்லாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல சூழ்நிலை அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். சொத்து விவகாரங்களுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். ஒரு சிலருக்கு எல்லாமே குழந்தை இல்லாத தம்பதியருக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடந்து தீருங்க. மேலும் வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இந்த ஆடி மாதத்தில் சிறப்பான நாட்கள் பல இருக்குது. அது என்னன்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம், தொடர்ந்து அதையும் செய்யுங்க. அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையும்.
ஆடி மாதம் வரும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் காமாட்சி அம்மனை வணங்கி வழிபட்டு வருவதன் மூலம் திருமண தடைகள் விலகி சுப நிகழ்ச்சி விரைவில் உண்டாகுங்க. ஆடி மாதம் முழுவதுமே மீனாட்சி தாயாரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது அமைதியை ஏற்படுத்தும். ஆடி மாதம் முத்துமாரியம்மனை மனமுருக வேண்டி வழிபட்டு வந்தால் உங்களுக்கு உங்களது தொழில், வீட்டில் இருக்க அனைத்து திருஷ்டியுமே விலகி ஓடிடும். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் சுக்ல துவாதிசின்னு ஒன்று வருங்க. அதில் மகாவிஷ்ணுவை நினச்சி நீங்கள் விரதம் இருந்தீங்களா செல்வம் பெருகுவதற்கு மகாவிஷ்ணு உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாருங்க. நாம் முதல்ல சொன்ன மாதிரி ஆடி மாதம் அப்படின்னு சொன்னதுமே நமக்கு ஞாபகம் வர்றது அம்மன் கோவிலில் நடக்கிற திருவிழாக்களும் துணிக்கடையில் போடுற தள்ளுபடியும் தாங்க. இதோட வேறு என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து பார்க்கலாம். ஆடி வெள்ளி தொடங்கி ஆடி 18, ஆடி அமாவாசை, ஆடி பெருக்கு, ஆடி பூரம்னு நிறைய சிறப்பு வழிபாட்டு தினங்கள் இந்த ஆடி மாதம் வருங்க. மேலும் ஆடி மாதத்தில் ஊர் காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய ஐயனார், மதுரை வீர மாடசாமி போன்ற தெய்வங்களுக்கு சிறப்பான பூஜை நடைபெற்று பொங்கல் வைத்து வழிபாடு செய்வதுமே கிராமப்புறங்களில் நாம் அதிகமாக பார்த்துருப்போம். அம்மனுக்கு உகந்த மாதம் ஆடி மாதம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதத்தில் கூழ் ஊற்றி வழிபாடு வட மாவட்டத்தில் நிறையவே செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பழமொழி ஏன் இப்படி வந்துச்சுன்னு பார்த்தா, ஆடியில் விதைச்சா பருவமழை, அது மட்டும் இல்லாமல் ஆறில் வரும் தண்ணீரால் பயிர்கள் வந்துட்டு செழித்து வளரும். தை மாதம் அறுவடைக்கு நல்ல மகசூல் எடுக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த மாதமாக அமையுங்க. அதன் காரணமாக தாங்க ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்துட்டு நிலத்தை உழுது விதை போட்டு கையில் இருக்கும் அத்தனை காசு பணத்தையுமே செலவழித்த விவசாயிகள் வந்துட்டு வருமானம் அதிகரிக்கிறதுக்காக வயலில் வேலை செஞ்சிட்ருப்பாங்க. அப்போ வந்துட்டு விலை கொடுத்து அத்தியாவசிய பொருளை வாங்க முடியாதுங்கிறதுனால தாங்க இந்த தள்ளுபடி அப்படிங்கிறதே அறிமுகமாச்சு. அதை சாதகமாக படுத்திக்கிட்டு தாங்க தீபாவளிக்கு முன்பே தேங்கி இருக்கிற எல்லா ஸ்டாக்ஸுமே ஆடி தள்ளுபடியில் துணிக்கடை வியாபாரிகள் விற்க ஆரம்பித்தாங்க. ஆரம்பத்தில் துணிக்கடையில் தொடங்கின இந்த ஆடி தள்ளுபடி இன்றைக்கி பார்த்தா எல்லா பொருளுக்குமே அறிவிச்சிருக்காங்க. வியாபார தந்திரம் தாங்க இந்த தள்ளுபடி எல்லாமே. இந்த ஆடி மாதத்தில் திருமணம் பாருங்கள் செய்யவே மாட்டாங்க. புதிதாக திருமணமான தம்பதிங்களை சேர்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுமே தமிழ் மக்களின் முக்கிய விதியாக இருக்குது. அது ஏன்னா ஆடி மாதத்தில் கருத்தரிச்சா இதுலேருந்து 10வது மாதமான சித்திரை மாதம் குழந்தை பிறக்குங்க. சித்திரை வெயிலில் இப்போ பிறக்கிற குழந்தைங்க வந்துட்டு வெப்பத்தால் ரொம்பவும் உடம்புக்கு வந்துட்டு கஷ்டப்படுவாங்க. உடல் உபாதை, உடல்நல கோளாறு ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் இதனை வழிவகுத்து வச்சுருக்காங்க. பாருங்கள், அப்போவே அறிவியல் காரணத்தை நம்ம முன்னோர்கள் எப்படி சொல்லி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆடி அமாவாசையில் நம்மளோட மறைந்த முன்னோர்களுக்கு திதி கொடுத்து ஆறு, கடல் போன்ற நீர்நிலையில் புனித நீராடுவது முக்கிய நிகழ்வாக நடக்குங்க ஆடி அமாவாசையில். இது போன்ற பல்வேறு பண்டிகை முக்கிய நிகழ்வோட தனிச்சிறப்பை கொண்டு விளங்குது இந்த ஆடி மாதம். மேலும் வந்திருக்கும் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைய நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். மேலும் வந்துட்டு ஆடி மாதத்தில் மறக்காமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சுடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி வெள்ளி செவ்வாய்க்கிழமையில் அம்மன் கோவில்களுக்கு சென்று எலுமிச்சை பழம் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற அம்மன் உறுதுணையாக இருப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, எலுமிச்சை பழ விளக்கை வீடுகளில் ஏற்றக்கூடாதுங்க. ஒருபோதுமே எப்பொழுதும் கோவில்களில் மட்டும்தான் இந்த எலுமிச்சை பழ விளக்கேற்றி அம்மன் வழிபாடு செஞ்சினோம். இது சிறப்பான பலனை உங்களுக்கு தருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களது நண்பர்கள் உறவினர்களுக்கு மறக்காமல் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும். அதற்காக தான். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.